நான் திருவாசக விளக்கத்துக்கு முதல் முதலாக விளக்கம் பார்த்தது சுவாமி சித்பவானந்தா அப்படின்னு ஒரு மகானுடைய நூலை விளக்கம் பார்த்தேன். பகவத்கீதைக்கும் அந்த நூலையே நான் விளக்கமாக எடுத்துக்கொண்டேன்.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய்த் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடிய பின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் 5 கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும். காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம். இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீ ராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம் அனைவரும் பங்கு பெற்று பலனடைவோம்.
நான் திருவாசக விளக்கத்துக்கு முதல் முதலாக விளக்கம் பார்த்தது சுவாமி சித்பவானந்தா அப்படின்னு ஒரு மகானுடைய நூலை விளக்கம் பார்த்தேன். பகவத்கீதைக்கும் அந்த நூலையே நான் விளக்கமாக எடுத்துக்கொண்டேன். ஆனா எனக்கு சில இடங்கள் அங்க இடித்தது. சுவாமிஜியோட விளக்கம் சில இடங்கள்ல இடித்தது. நான் சுவாமிஜிக்கு கடிதம் போட்டு எனக்கு இதுக்கான விளக்கம் தேவை, நான் என்ன கண்ணோட்டத்துல பார்க்கிறேன் அப்படின்னு அவர் ஏகப்பட்ட ரெஃபரன்ஸோட அந்த புக்கு எழுதியிருந்தார்.
பகவத்கீதையில இருந்து திருவாசகத்துக்கே வேதங்கள்ல இருந்து பகவத்கீதையில இருந்து எல்லாத்திலிருந்து மேற்கோள் காட்டி எழுதியிருப்பார். அத்வைத பரமா எழுதியிருக்கிறாரு, துவைத பரமா எழுதியிருக்கிறாரு, விசிஷ்டாத்வைத பரமா எழுதியிருக்கிறாரு. அந்த திருவாசகம் புத்தகத்துக்கு திருப்பராய்த்துறை வெளியீடாக வந்த புத்தகம் 5 ரூபாய் நான் என்கிட்ட இருக்கும்போது அந்த புத்தகம் பகவத்கீதை எல்லாமே 5 ரூபாய் தான். நான் என்ன பண்ணுவேன், திருவாசகத்தை படிச்சுட்டு அதை ஓய்வு நேரத்துல அதை தலைக்கு வச்சு, எனக்கு தலையில வச்சு நான் இப்பதான் கொஞ்ச நாள் படுக்கிறேன், இல்லாட்டி எனக்கு திருவாசகம் தான் தலைக்கு வைக்கிற புத்தகமாகவே அந்த நாள் தொடங்கி 2010 வரைக்கும் அதுதான் எனக்கு தலையணையாவே இருந்தது. என்ன காரணம் தெரியாது. வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க புஸ்தகத்தை தலைக்கு வச்சு படுக்கலாமா அப்படிம்பாங்க. அது வழியா எனக்கு ஞானம் உள்ள போகும். அவங்க சொல்ற விளக்கம். நீங்களும் அது மாதிரி செஞ்சிடாதீங்க குழந்தைங்கள, படிங்க. நான் தான் படிக்காம போனேன், நீங்க நானும் படிங்க குழந்தைங்க. அப்ப திருவாசகத்தை நான் வந்து எனக்கு தைத்த பகுதி எது அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். சிவபுராணத்துல நள்ளிருள் நட்டம் பயின்றாடு நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அப்படிங்கிறது. மணிவாசகர் ஒரு இடத்துல பதிவு பண்றாரு. அத்தனை அண்டரண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈரிலா சித்தனே பக்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனை. இறைவன் வந்து எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தன். அவன் எல்லா உயிர்களுக்குள்ளும் அவன் இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய இறைவனை நாம எங்க போய் பிடிக்கிறது? ஒரு குறிப்பிட்ட தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்றார் மணிவாசகர். அவன் வந்து பார்வதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து படர்ந்ததோர் படரொளி பரப்பே நீருறுதியே நினைவதேலறிய நின்மலா நின் அருள்வெள்ளச் சீருரு சிந்தை எழுந்ததோர். பார்வதம் அண்டம் அவனை போய் தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்லி மணிவாசகர் சொல்லியிருப்பாரா? எனக்கு அது ஒரு கேள்வி. சிவபுராணத்துல நள்ளிருள் நட்டம் பயின்றாடு நாதனேன்னு சொல்லியிருக்கார். எந்நாட்டவர்க்கும் இறைவா அப்படின்னு சொல்லிட்டாருலாமா, அப்புறம் எதுக்கு தென்னாடுன்னு? நடராஜமூர்த்தி திருக்கோலம் தென்னாட்டுலதான் ரொம்ப பிரசித்தம். சிவன் கோயில், எல்லா சிவன் கோயில்லையும் கல் திருமூர்த்தமா இருப்பாரு, இல்லாட்டி பஞ்சலோக திருமூர்த்தமா இருப்பாரு. நடராஜ திருமூர்த்தி இல்லாத திருக்கோயில்களே கிடையாது தென்னாட்டு.
அது எல்லா நாட்டுக்கும் இறைவன் தென்னாட்டுல அதிகமா இருக்கிறான், வடநாட்டுல இந்த அளவுக்கு அவர் இல்லை அப்படிங்கிறதையும் ஏனைய நாடுகள்ல அவருடைய பிரதிஷ்டை இல்லைங்கிறதுனாலையும் இதை சொல்லியிருப்பாரு அப்படின்னு இருந்தானாலும் எனக்கு அது மனது வந்து ஏற்றுக்கொள்ளலை. இல்ல, இறைவனை வந்து மணிவாசகர் சொல்றாரு, பார்வத மண்டம் அனைத்துமாய் முளைத்ததோர் படரொளி பரப்பு அப்படிங்கிறார். பார்வதம் அண்டம் நிறைந்த அந்த படரொளி பரப்பு பஞ்சபூதமா இருக்கு. நீருறுதியே நினைவதேலறிய, அது வந்து எல்லா பஞ்சபூதங்களாக இருக்கு. நினைவதேலறிய, நினைவுக்கு எட்டாததாக. அதை போய் எப்படி தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்வார் அப்படின்னு அங்க ஒரு கொஸ்டின் வந்துச்சு. நிறைய வந்ததுன்னு வச்சுக்கோமே. நான் வந்து திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு ஒரு இடத்துல வந்து எனக்கு முழுமையா சொல்ல முடியும்னு தோணலை. அதனால பக்கத்துல நான் வந்து பிள்ளைங்களை பக்கத்துல வச்சிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றது தடைப்பட்டால் அவர் சொல்லுவாருங்கக்கூடிய தன்னம்பிக்கையில வச்சிருக்கிற குழந்தைங்களை. முதல்லயே எனக்கு எடுத்த உடனேயுமே துதிப்பாடல்லே எனக்கு கட்டாயிருச்சு. இருந்தாலும் நான் சொல்ல வரேன். முந்திய முதல் நடு இறுதியுமானால் மூவரும் அறிகிறார் யாவர் மற்ற அறிவார். அவங்களால அறிய முடியல, யார் அறிஞ்சிட முடியும்? மூவரும் அறிகிறார் யாவர் மற்ற அறிவார். செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்த ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தார். எல்லா வரலாற்றிலையும் திருப்பெருந்துறை கோயிலை வந்து இறைவன் மணிவாசகரை கொண்டு கட்டுவித்தான். பாண்டிய மன்னனுடைய செல்வத்தை எடுத்து சென்ற போது அவர் அதை கொண்டு திருப்பெருந்துறை கோயிலை கட்டியதாக எல்லா நூல்கள்லையும் பதிவு இருக்கு. மணிவாசகர் வரலாறுன்னு எழுதுற எல்லா நூல்கள்லையும் பதிவு எப்படி இருக்கு? மணிவாசகரால் கட்டப்பட்டது திருப்பெருந்துறை. மணிவாசகர் திருப்பள்ளி எழுச்சியில பாடுறாரு, முந்திய முதல் நடு இறுதியும் ஆனால் மூவரும் அறிகிறர் யாவர் மற்ற அறிவார். இவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது, உன்னை வேற யார் அறிஞ்சிட முடியும்? பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடிதோறும் புகுந்து அருளிய பரணி. அடியார் பழங்குடி, இந்த கல்கட்டடத்துக்குள்ளேயே அவன் வர்றதை பெருசா நினைப்பாரு. அடியார் பழங்குடி, இதுதான் தொன்மை கோலம். அடியாருடைய உடல் தான் இறைவன் எங்கே இருக்கிறான்ங்கிறதுக்கு எல்லா அடியவர்களும் மணிவாசகர்லயும் நம்ம தொடங்குவோம். நெய்யத்தே நின்ற விமலன், அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலா. அறிவு கட்டான சிவத்துக்கு அடையாளம் என்ன கேட்டா அங்கங்கே எங்கெங்கயோ சொல்றாங்க. அன்பும் சிவம், சிவம் அறிவு இல்லாதவங்க தான் அப்படி சொல்லுவாங்க. அன்பே சிவம். இறைவனுக்கு இலக்கணம் சொல்றாரு, அன்பே சிவம்.
அந்த அன்பே சிவம் அவரை போய் எங்க போய் தரிசிக்கிறது ஐயா? வெளியானோர் திருமேனியே சிவம். அதை இவர் சொல்றாரு, நின் அடியார் பழங்குடி. இந்த வெளியானார் திருமேனியில் அந்த சிவமாக அவர் புகுந்திருக்கிறார். அப்படி புகுந்திருந்த அந்த திருக்கோலத்தை சொல்லும்போது முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் மதிக்கிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடிதரும் எழுந்தருளிய பரணை.